இங்கே பாருங்க, செக்யூரிட்டி படுத்திருக்காரு. ஒரு ஆவி அது மாட்டுக்கும் கிராஸ் ஆகி போகுது பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இது போல் பல வீடியோக்களை நம்முடைய சேனலில் நான் தொகுத்து வழங்க போகிறேன். பாருங்கள், இந்த செக்யூரிட்டி படுத்திருக்காரு. அப்படியே அந்த குச்சி மட்டும் யாரோ தொட்ட போல் இருந்ததுன்னு, யாரோ உள்ளே போன போல் இருக்க, குச்சி தொட்ட போல் இருக்க அப்படின்னு அவருக்கு ஏதோ ஒரு ஃபீலு. அதை பார்த்துட்டு சுற்றி முற்றியும் ஃப்ரண்ட் கேட்டில் பார்க்குறாரு. அதுக்கு பிறகு உள்ளார எட்டி பார்க்குறாரு. இவர் ரைட்டில் போனவுடனே சிம்பு மாதிரி லெஃப்டில் வருது பாருங்கள். ரைட்டில் விட்டால் லெஃப்டில் வரும் அப்படின்னு சொல்லுவார் சிம்பு. அது மாதிரி இவர் ரைட்டில் போகிறாரு, அந்த ஆவி லெஃப்டில் என்ட்ரி கொடுக்குது பாருங்கள். சரியான பொல்லாத ஆவியாக இருக்க மாட்டிருக்க. ம் கொஞ்ச நேரத்தில் பின்னாடி இருந்து என்ட்ரி கொடுக்கும் பாருங்கள். நம்ம அதுக்கு முன்னால் இவர் உக்காந்ததும் அந்த குச்சி மட்டும் மேலே இருக்கிறது பாருங்கள். ஆவியுடைய திருவிளையாடல். அதை பார்த்து சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, கீழே மேலேயும் பார்க்குறாரு நம்ம செக்யூரிட்டி. திருப்பியும் படுக்கிறாரு. ஐயோயோ கண்ணே வேணே, இங்கே பாரு, குச்சி யாரோ தூக்குறாங்க பாரு கண்ணே, இங்கே பாரு வேணே. ஆ ஐயோயோ கண்ணே, பயந்துட்டாரு கண்ணே செக்யூரிட்டி. அப்படியே ரிப்பீட் ஆகி ஓடி போக போகிறாரு செக்யூரிட்டி. நம்ம பெரிய அண்ணாத்தை என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஐயோயோ கண்ணே, அங்கேருந்து வேலையை விட்டு போயிடு, உயிர் தான் முக்கியம் கண்ணே. ஐயோயோ கண்ணே. செம்மையாக இருந்துச்சுல்ல? என்ஜாய் பண்ணீங்களா வியூவர்ஸ்?